எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமுடன் இருக்கிறீர்கள். நான் இப்போ என்ன காமிக்க போகிறேன்னா, கொஞ்சம் இந்த வயிற்று பிரட்டலுக்கு வயிற்று உப்புசம் அந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். எதையாவது நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு கல்லரிசி இல்லை நமக்கு கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்டோம்னாலே அடுத்த நாள் இந்த மாதிரி செரிமானம் ஆகாமல் நின்று போயிடும். வயிறு மே வயிறு கனமாகிடும். அதுக்கு நாம் உடனே என்ன பண்ணணும், நல்லா ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு உள்ள இஞ்சி எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி கழுவத்தில் இட்டு இந்த மாதிரி அளவில் நல்லா நசுக்கிங்க. நல்லா போட்டு இடிச்சுக்கணும். இடித்து இந்த மாதிரி வந்தோடனே இதை வந்து என்ன பண்ணணுன்னா சாறு எடுக்கணும். இஞ்சிலேருந்து சாறு எடுக்கணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல வெண்மையான துணி வச்சுங்க நீங்கள். எனக்கு அந்த துணி கிடைக்கல. அதில் இப்படி எடுத்து நான் அதை இடிச்சிட்டேன் முதலையே. இதை இப்படி எடுத்து வச்சு வடிகட்டி இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஆனால் வடிகட்டியில் நம்ம போட்டு ப்ரெஸ் பண்ணணும். இதில் என்ன இப்படியே எடுத்துடலாம். ஏன்னா நம்ம சொன்னால் அது சொல்கிறத விட காட்சியாக காணும்போது மக்களுக்கு வந்து நல்லாவே புரியுது. அதை தான் பார்க்குறாங்க. இந்த மாதிரி புரிஞ்சுக்குங்க. பெரும்பாலான பேர் வயிற்று பொறுமல் இருக்கும்பாங்க. ஆனால் வயிற்றை பெரட்டுவோம். நம்ம சாதாரணமாக பிளாச்சோவில் சாப்பிட்டாலும் கல்லரிசி மொ மொ எக்கு சாப்பிட்டாலுமே அந்த மாதிரி இருக்கும் நிறையா பேருக்கு. ஒன்றுமே வேணாம், நீங்கள் அதுக்கெல்லாம் டாக்டர்லாம் போக வேணாம், பண்ண வேண்டாம். அப்படியே விட்டுட்டோம்னா அதில் ஒரு நாள் ரெண்டு நாள் அவஸ்தைப்படணும். அப்புறம் மூணாவது நாள் வாமிட்டாக வந்துடும். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த இஞ்சி வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒன்றுங்க. இறைவன் அளித்த வரப்பிரசாதமே இந்த இஞ்சி தான் நமக்கு. இது எல்லாத்துலேயும் பயன்படும். ஆனால் நெஞ்செரிச்சல் வயிற்றுல புண்ணு உள்ளவங்க மட்டா எடுத்துக்குங்க, கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். இப்போ இப்படி எடுத்துக்கிட்டுங்க. அவ்வளவே தான். வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்குங்க. ஏன்னா அந்த இஞ்சி சாறு போன உடனே நெஞ்சு திக்குன்னு பிடிக்கும். அதே மாதிரி வயிற்றுலையும் ஒவ்வொரு இடம் போய் சுள்ளு சுள்ளுங்கும் அப்படியே. அதனால் அதை பார்த்துக்குங்க. மற்றவங்க எல்லோரும் இஞ்சி சாறு சாப்பிட்லாம். மாதத்தில் தொடர்ந்து ஒரு பத்து நாள் சாப்பிட்டா கூட போதுங்க. அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ராலே வராது, அட்டாக்கெல்லாம் ஏற்படாது. இதெல்லாம் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி எடுத்துக்குங்க. இதோட வந்து தேன் கலந்துக்கணும். இது வெறுசாக சாப்பிட வேண்டாம், தேன் கலந்துக்கணும். சில பேர் இஞ்சி எலுமிச்சை தேன் மூணையுமே கலந்து சாப்பிட்லாம் காலையில், அதிகாலையில். ஆனால் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இப்போ இந்த வயிற்று உப்பு சதம் இது இப்போ வயிற்று பெரட்டல் பச்சைக்கடலை சாப்பிட்டாலும் சில பேருக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி மே வயிற்றை வந்து கனத்துக்கும். அவங்கெல்லாம் இதை முதல்ல சாப்பிடுங்க. ஏன்னா சோடா குடிக்கலாம், ஆனால் பிபி உள்ளவங்க சோடா குடித்தா இன்னும் ரொம்ப எகிரி போயிடும் பிபி. அதனால் அதை தவிர்த்துடுங்க.
இந்த மாதிரி எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப பயனளிக்கக்கூடியதுங்க. இப்போ அது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். தேன் கலந்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கலந்துக்கலாம். தேன் ஒரு நாலு ஸ்பூன் கூட கலந்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு கலந்துருக்கேன். இப்போ பாருங்கள், இதனோட தேன் கலந்ததுனால நல்லாயிருக்கும். நல்லா நம்ம மெதுவாகவே சாப்பிட்லாம். ஒன்றும் டபக்குன்னெலாம் குடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, நல்லா தான் இருக்கும். இதை இப்படி சாப்பிட்டிங்கன்னா இப்போ மாதத்தில் ஒரு பத்து நாள் இந்த மாதிரி சாப்பிட்டுக்குங்க. ரொம்ப நல்லதுங்க. பிபி குறைஞ்சிடும், வயிறு சம்மந்தப்பட்ட எல்லாமே நல்லபடி இருக்கும். ரத்த ஓட்டத்தை நல்லா ஃப்ளோவிங் கொடுக்கும் இதில் இந்த சிரப்பு வந்து. அப்போ தலைவலி, ஒற்றை தலைவலி, இது என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே இது தீர்த்து வைக்கும். இதை பயன்படுத்திக்குங்க எல்லோரும். பயன்படுத்தி நன்மையை பெறுங்க. இதை அப்படியே பார்த்துட்டு விட்டுறாதீங்க, முயற்சி பண்ணுங்கள். தினந்தோறும் இல்லைன்னாலும் மாதத்தில் ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்க. அப்படியே இல்லைனாலும் உங்களுக்கு வயிற்று பிரட்டல் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த என்ன பேண்டப்ராசல்னு ஒரு மாத்திரை தான் கொடுப்பாங்க. அதையெல்லாம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி இயற்கை முறையிலே உள்ள இந்த இஞ்சி சாறு தேன் கலந்து இப்படி எடுத்துக்குங்க. ரொம்ப நல்லதுங்க. நன்றிங்க.